வருடத்தில் 96, அதாவது ஷண்ணவதி தர்ப்பணங்கள் செய்ய வேண்டும் என்பதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. நம்முடைய முன்னோர்களுக்காக அவர்களுடைய சாபம் பாவம் அனைத்தும் நீங்க அவர்களுக்கு நாம் வருடத்தில் 96 நாட்கள் தர்ப்பணங்கள் செய்ய வேண்டும் என்பதாக நியமங்கள் உள்ளன. அப்படி மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த 4 மாதங்களிலும் வரக்கூடிய தேய்பிறை சப்தமி, அஷ்டமி, நவமி இந்த 3 தினங்களும் கட்டாயமாக தர்ப்பணங்கள் செய்ய வேண்டும், திதிகள் தர வேண்டும். அவர்களுடைய சாபங்கள் நீங்க பெற நாம் கடைபிடிக்க வேண்டும் என்பதாக சாஸ்திரங்கள் குறிப்பிட்டுள்ள திஸ்ரோஷ்டகை நன்னாள் இன்றைய தினம். பித்ருக்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெற இன்றும் நாளையும் நாம் தர்ப்பணங்கள் செய்ய வேண்டும் என்பதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அதை செய்ய முடியாதவர்கள் இந்த பிரம்ம தேவரால் கூறப்பட்ட ஸ்தோத்திரத்தை மனமுருகி என்னால் இன்றைய தினம் திதி தர்ப்பணம் செய்ய முடியவில்லை என்று உங்களுடைய முன்னோர்களிடத்தில் வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்துவிட்டு விண்ணப்பித்துவிட்டு இந்த ஸ்தோத்திரத்தை ஒரு முறை பாராயணம் செய்யுங்கள். திதி தர்ப்பணம் செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை பெறலாம். இந்த திஸ்ரோஷ்டகை தர்ப்பணம் திதி எதற்காக செய்ய வேண்டும் என்றால், நம்மளுடைய முன்னோர்கள் பல கனவுகளுடன் பல ஆசைகளுடன் வாழ்ந்திருப்பார்கள். அவர்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்தும் நிறைவேறாமலேயே அவர்களுடைய வாழ்க்கை முடிந்திருக்கும். இருந்தாலும் அந்த ஆன்மாவானது இன்னும் அந்த தாகத்திலேயே தவித்துக் கொண்டிருக்கும். என்னுடைய ஆசை கனவு பலிக்கவில்லையே என்கின்ற தாகம் அனைத்தும் நீங்க பெற அவர்கள் நிம்மதியாக பித்ருலோகத்தில் வாழ நாம் செய்ய வேண்டிய கடமைதான் இந்த திஸ்ரோஷ்டகை திதி தர்ப்பண நன்னாள். அப்படிப்பட்ட இன்றைய தினமோ நாளைய தினமோ நாம் இந்த ஸ்தோத்திரத்தை மனமுருகி ஒரு முறை கூறினாலே போதும், அவர்களுடைய தாகம் அனைத்தும் நீங்க பெற்று அவர்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறலாம். அப்படிப்பட்ட பிரம்ம தேவரால் கூறப்பட்ட பித்ரு ஸ்துதியை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். பிரம்மகிருத ஸ்ரீ பித்ருஸ்தோத்திரம். பிரம்மோவாச்ச நமః பித்ரே ஜன்மதாத்ரே சர்வதேவமயாய ச சுகதாய பிரசன்னாய சுப்ரீதாய மகாத்மனே. நமః பித்ரே ஜன்மதாத்ரே சர்வதேவமயாய ச சுகதாய பிரசன்னாய சுப்ரீதாய மகாத்மனே. சர்வயஜ்ஞஸ்வரூபாய சொர்க்காய பரமேஷ்டினே. சர்வதீர்த்தாவலோகாய கருணாசாகராய ச சர்வயஜ்ஞஸ்வரூபாய சொர்க்காய பரமேஷ்டினே. சர்வதீர்த்தாவலோகாய கருணாசாகராய ச நமः சதாசுதோஷாய சிவரூபாய தே நமः. சதா பராதக்ஷமினே சுகாய சுகதாய ச நமः சதாசுதோஷாய சிவரூபாய தே நமः.
सदा पराधक्षमिने सुखाय सुखदाय च। दुर्लभं मानुषमिदं येन लब्धं मया वपुः सम्भावनीयं धर्मार्थे तस्मै पित्रे नमो नमः। दुर्लभं मानुषमिदं येन लब्धं मया वपुः सम्भावनीयं धर्मार्थे तस्मै पित्रे नमो नमः। तीर्थस्नानतपो होम जपादीन्यस्य दर्शनो महागुरोश्च गुरवे तस्मै पित्रे नमो नमः। तीर्थस्नानतपो होम जपादीन्यस्य दर्शनं महागुरोश्च गुरवे तस्मै पित्रे नमो नमः। यस्य प्रणामस्तवनात् कोटिशः पितृतर्पणो अश्वमेधशतैस्तुल्यं तस्मै पित्रे नमो नमः। यस्य प्रणामस्तवनात् कोटिशः पितृतर्पणो अश्वमेधशतैस्तुल्यं तस्मै पित्रे नमो नमः। इदं स्तोत्रं पितृः पुण्यं यः पठेत् प्रयतो नरः प्रत्यगं प्रातरुत्थाय पितृश्राद्धदिनेऽपि च। इदं स्तोत्रं पितृः पुण्यं यः पठेत् प्रयतो नरः प्रत्यगं प्रातरुत्थाय पितृश्राद्धदिनेऽपि च। स्वजन्मदिवसे साक्षात् पितुरग्रे स्थितोऽपि वा न तस्य दुर्लभं किञ्चित् सर्वज्ञत्वादिवाञ्छितो। स्वजन्मदिवसे साक्षात् पितुरग्रे स्थितोऽपि वा न तस्य दुर्लभं किञ्चित् सर्वज्ञत्वापि वाञ्छितो। नानापकर्म कृत्वापि यस्तौति पितरं सुतः सध्रुवं प्रविधायैव प्रायश्चित्तं सुखी भवेत्। पितृप्रीतिकरैर्नित्यं सर्वकामान्यथार्थहि। नानापकर्म कृत्वापि यस्तौति पितरं सुतः सध्रुवं प्रविधायैव प्रायश्चित्तं सुखी भवेत्। पितृप्रीतिकरैर्नित्यं सर्वकर्माण्यथार्हति। इति बृहद्धर्मपुराणान्तर्गत பிரம்மகிருத பித்ருஸ்தோத்திரம் சம்பூர்ணம். இந்த ஸ்தோத்திரமானது பிருகத் தர்ம புராணத்தில் உள்ளது. ரொம்பவும் சக்தி வாய்ந்தது. ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் 2 முறை கூறியதற்கு காரணம் நீங்களும் கூற வேண்டும். உங்களுடைய வீட்டில் ஒரு விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு உங்களுடைய பித்ருக்களிடம் மனதார என்னால் இன்றைய தினமோ தொடர்ந்து இந்த 96 தர்ப்பணங்களையோ செய்ய முடியவில்லை, அதற்காக என்னை மன்னிக்க வேண்டும் என்று கேட்டு விண்ணப்பித்துவிட்டு இந்த ஸ்தோத்திரத்தை ஒரு முறையாவது பாராயணம் செய்ய வேண்டும். பித்ரு தோஷம், பித்ரு சாபம் அனைத்தும் நீங்க பெற்று பித்ருக்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இப்ப நம்ம ரெண்டு ரெண்டு தடவையா சொன்னோம். கட்டாயம் தொடர்ந்து கேளுங்கள், உங்களுக்கு மனப்பாடம் ஆகிவிடும். என்றென்றெல்லாம் தர்ப்பணம் செய்ய வேண்டுமோ, திதி தர வேண்டுமோ, அன்றைய தினங்கள் திதி தந்தாலும் தர்ப்பணம் செய்தாலும் கூடவே சேர்ந்து இந்த ஸ்தோத்திரத்தையும் கூறுங்கள். பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறலாம். வருகின்ற தை அமாவாசை என்று அனைவரும் அனைவரது வீட்டிலும் இந்த ஸ்தோத்திரத்தை பித்ருக்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெற கூற வேண்டும்ங்கிற பிரார்த்தனையோட நாளைக்கு இன்னொரு பதிவோட சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.